Israel இன் கொட்டத்தை யாரும் அடக்க மாட்டார்களா? Israel இன் காட்டு மிராண்டித்தனத்திற்கு யாரும் பதிலடி கொடுக்க மாட்டார்களா? Iran ஏன் மௌனமாக இருக்கிறது?
واي واي يو.
மற்ற அரபு நாடுகள் போல ஈரானும் Israel ஐ பார்த்து பயந்து நடுங்குகிறதா என பலரும் கேள்வி கேட்க தொடங்கிய நிலையில் Israel உக்கு தக்க பாடத்தை புகட்டத் தொடங்கியிருக்கிறது Iran.
مطارنا دخل يا ولاد.
தங்களிடம் Iron Dome கள் இருக்கிறது, தங்கள் நாட்டை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது என்று மார்தட்டி கொண்டிருந்த Israel மீண்டும் ஒரு முறை மண்ணை கவ்வியிருக்கிறது. Iran ஏவிய ஏவுகணைகளில் 80% இலக்குகளை தாக்கி அழித்திருக்கிறது. தங்களின் இந்த தாக்குதலுக்கு Israel பதிலடி கொடுக்க நினைத்தால் இதைவிட 1000 மடங்கு ஆக்ரோஷமான தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்று Iran எச்சரித்துள்ளது. ஈரானின் நேற்றைய தாக்குதலுக்கு உலக மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. மிக குறிப்பாக காசா மக்கள் ஆரவாரம் செய்து இந்த தாக்குதலை வரவேற்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஈரானுக்கு நிச்சயம் பதிலடி கொடுப்போம் என்று Israel தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவும் வழக்கம் போல Israel உக்கு தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறது. அமெரிக்கா நேரடியாக Israel உக்கு உதவினால் அரபு நாடுகளில் உள்ள அமெரிக்க தளங்கள் குறிவைத்து அழிக்கப்படும் என அமெரிக்காவை Iran எச்சரிக்க தவறவில்லை. லெபனான் நாட்டை தாக்க தரை வழி படையை அனுப்ப இருந்த நிலையில் ஈரானின் இந்த தாக்குதலை Israel சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மழையென பொழிந்து மிக பெரும் அழிவை நேற்றைய தினம் Israel உக்கு தந்திருக்கிறது. Israel நாட்டு யூதர்கள் பதுங்கு குழிகளில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள்.
يا ابويا المطار فقط.
Iran Israel உக்கு மரண பயத்தை காட்டியிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது.
يا ابويا المطار يا يا ابو كلن على المطار اقسم بالله. يا ابو مكثرهن.